ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆடி தள்ளுபடியில் இந்த மீன் அமிலம் வாங்கியிருக்கேன். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மீன் அமிலம் வேறு மாதிரி இருக்குது. இது தண்ணியாக இருக்குது. இது ரொம்ப நாளைக்கு இருந்தால் தாங்காது. நான் 5 வருஷம் வரை வச்சுருப்பேன். இது நம்ம வீட்டில் செஞ்ச மீன் அமிலம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ரெண்டாவது ஃபிஷ்ஷு எவ்வளோ இருக்கோ வேஸ்டேஜான மீன், அது 1 கிலோ எடுத்தால் 1 கிலோ 1.5 கிலோ கூட வெல்லம் போடலாம். ஒரு 4-5 வாழைப்பழம் போட்டு மூடி வைக்கணும். ஒரு 2-3 நாளைக்கு கிளறி அந்த கிண்டி கிண்டி விடணும். அப்புறமும் கொஞ்சம் கிண்டி விட்டிங்கன்னா சூப்பராக அது உரமாக மாறி இருக்கும். ஒரு 41 டேஸில் ஃபில்டர் பண்ணி வைக்கலாம். இது ஒரு 3 மந்த்ஸ் ஆனது. இது எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், தண்ணி மாதிரி இருக்குது. இது நான் வச்சா ஒரு 5 வருஷம் கூட எங்களுக்கு இருக்கும். ஆனால் இது அவர் சொன்னார் ஒரு 6 மந்த் வரை தான் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இதில் கொஞ்சம் எடுத்து எல்லா செடிகளுக்கும் இலைகளுக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணலன்னு பார்க்கலாம். ஒரு 10 லிட்ரு இருக்கும். நான் ஒரு 100 mlக்கு ஊற்ற போகிறேன். இது நான் ஊற்றுற மீன் அமிலம் மாதிரியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கடையில் வாங்குறது இப்படி தான் இருக்கும், குவாலிட்டியே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். சரி, இந்த கத்திரி செடிக்கு நான் ஃபஸ்ட்டு ஊற்றி விட்றேன். இலைகளுக்கும் ரூட்டுகளுக்கும் ஒரு மீன் அமிலம் எல்லாம் நம்ம கடையில் வாங்குறத விட நம்மவே ரெடி பண்ணி ஊற்றினா சூப்பராக இருக்கும். இதில் ஒரு எஃபெக்ட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் கூட ஊற்றியிருக்கேன். இந்த கத்திரி செடிக்கு ஊற்றுறேன். வெள்ளை கத்திரி செடி எல்லா செடிகளுக்கும் கொஞ்சம் ஊற்றி விட்றேன். கத்திரி செடி ஸ்ப்ரேயர் போட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டால் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஸ்ப்ரேயர் இல்லை.